வணக்கம். கைரேகை ஜோதிடம். கைரேகை ஜோதிடமும் ஒரு நுட்பமான ஜோதிட கலை தாங்க. கைரேகை ஜோதிடத்தில் 100க்கு ஒரு 70% மிக துல்லியமாக பலன்களை கூற முடியும். அதுவும் நிறைய கைகள் பார்த்த அனுபவம் இருந்தால் மட்டுமே மிக துல்லியமாக கூற முடியும். கை அமைப்புகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசப்படும். கை அமைப்பு வகைகள் ஏராளமாக உள்ளது. அதில் சதுரக்கை, மனோதத்துவ கை, நீண்ட கை, வேதாந்த கை, பரந்த கை, விசிறிக்கை அப்படின்னு பல வகை கைகள் உண்டு. ஒவ்வொரு கை அமைப்புக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு. முதலில் சதுர கை அமைப்பை பற்றி பார்க்கலாங்களா? இந்த சதுர கை அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய உள்ளங்கையானது நீளம் அகலம் சதுரமாக இருக்கும். அதே போல் ஒவ்வொரு விரலுக்கும் 3 கட்டு இருக்கும். அதுவும் சதுரமாகவே இருக்கும். இந்த அமைப்பை உடையவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, இந்த சதுரக்கை அமைப்பை உடையவர்கள் எதிலும் முன்ஜாக்கிரதை குணம் இருப்பவர்களாக இருப்பார்கள். அதாவது தற்காப்பு குணம் உடையவர்களாக இருப்பார்கள். நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதே போல் நல்ல எண்ணங்களும் உடையவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காதவர்களாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லைங்க, மற்றவர்கள் ஏதாவது தப்பு பண்ணினால் அவர்களை மன்னிக்கும் ஒரு தெய்வ குணமும் இவர்கிட்ட உண்டு. அதே போல் தெய்வ பக்தியும் உண்டு. ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. ஆனால் எதுக்கு செலவு பண்ணமோ அது செலவு பண்ணவும் தயங்க மாட்டாங்க. குடும்ப பற்று அதிகம் உண்டு. அதாவது குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல அந்யோன்யமாக இருப்பார்கள், பாசமாகவும் இருப்பார்கள். அதே போல் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தினால மற்றவங்களை கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மை அவங்ககிட்ட எப்பவும் உண்டு. சொத்து சேர்ப்பதில் ரொம்ப கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். அதாவது வீடு, மனை, நல்ல குழந்தை குட்டிகளோடு ஒரு சந்தோஷமான ஒரு டீசெண்டான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். பார்ப்பதற்கு ஆடை ஆபரணத்தோடு நீட்டாக இருப்பார்கள். ஒரு நாகரிக தன்மையோடு இருப்பார்கள் என்றே சொல்லலாம். இந்த அமைப்பு உங்கள் கையில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. உங்களுடைய கை சதுர அமைப்பாக தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவாய நம.